மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனால் இயலாதவற்றை கடவுளால் செய்ய இயலும்ன்ற ஒரு அருமையான நம்பிக்கையை நமக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான இறைவார்த்தை அப்படின்னு சொல்லலாம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 18 இறைவசனம் 27. இந்த இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருப்பா?
என் பேர் ஜோசப்.
எஸ் ஜோசப். அப்பா வந்து இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா சொல்ல போறாரு. சொல்றீங்களாப்பா?
மனிதனால் செய்ய இயலாதவற்றை கடவுளின் அருளால் செய்ய இயலும்.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. இப்போ மனிதரால இப்ப நம்மளால முடியாதது உங்க லைஃப்ல கடவுள் எதனா செஞ்சிருக்காரா?
முடியாது சிந்திக்கிறேன். இப்போ நான் 2/7/1958 பிறந்தேன்.
ஆ
அப்புறம் குழந்தை இருந்தப்போ இந்த குழந்தை பழக்காதுன்ட்டாங்க. என் லைஃப்பில் இந்த குழந்தை பழக்காது.
ஓ ஆ ஆ ஓகே ஓகே அப்படி சொல்லிட்டாங்க.
67 வயசு ஆகுது எனக்கு வயசு.
அப்பா 67 வயசு.
எண்ணூர் சர்ச்சில் போயிட்டு குழந்தைய போட்டு எங்கள் பாட்டிங்கெல்லாம் குழந்தை அவ போட்டு எட்டுன்னு போய் பார்த்தாங்களா, என்னம்மா பண்ணிங்க இந்த குழந்தை ஒன்றும் பழக்காது சொன்ன எப்படிம்மா பழச்சது இந்த குழந்தை அப்படின்னாங்க.
சூப்பர்ப்பா, பயங்கரமா. அதாவது கடவுளால் செய்ய இல்லாத ஒண்ணுமே இல்லைன்றது உங்களுடைய வாழ்க்கையின் மூலமா நிரூபிச்சிருக்கு.
அதுதான் கடவுள் சித்தம் அன்னை ஆரோக்கியமாக தான்.
அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கேன்ப்பா.
உங்க பேருமா?
குயின் ஆரோக்கிய மேரி.
குயின் ஆரோக்கிய மேரி மாதா பேரு.
ஆமாம், மாத பேர்.
தம்பி உங்க பேரனா?
பேரன் பேரன்
பேர. Super super. அம்மா வந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறீங்க, சொல்றீங்களாம்மா? பயங்கரமா சொல்லுங்க.
சொல்கிறேன்ப்பா. மனிதரால் இயலாத காரியம் கடவுளால் இயலும்.
சூப்பர்மா, பிரைஸ் அலாட். நன்றி.
பிரைஸ் லார்ட்பா.
அந்த மாதிரி உங்க லைஃப்ல ஏதாவது அனுபவிச்சிருக்கிறீங்களா? நிறைய
வாழ்க்கையே சாட்சி தான்.
வாழ்க்கையே சாட்சி, பயங்கரமா சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
வணக்கம்ப்பா. உங்க பேருமா?
என் பேர் ரோஸ்லின்
ரோஸ்லின். அப்பா பேரு?
ஞானப்பிரகாசம்.
ஞான பிரகாசம். சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தையை இணையதீங்களா உங்களுக்காக சொல்ல போறாங்க. உங்களை சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. சொல்றீங்களா இறைவார்த்தை?
சொல்றேன்ப்பா.
சொல்லுங்க.
மனிதரால் இயலாதது கடவுளால் செய்யக்கூடும். ஆண்டவர் இல்லாத ஒரு விஷயமும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஆண்டவருக்கு கொடான கொடி நன்றியை செலுத்துறோம்.
Super super. அவர் இல்லாம ஒரு விஷயத்தையும் செய்யவே மாட்டோம் அப்படின்னா அப்ப செய்யறது எல்லாமே யாரு?
நாங்கள் செய்ய மாட்டோம். ஆமா, கடவுள் தான்.
சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்கப்பா. அம்மா thank you. அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம் சொல்கிறோம்.
வணக்கம்மா. உங்க பேருப்பா?
பால்ராஜ்.
பால்ராஜ் அப்பா. உங்க பேருமா? பிரேமாமா. ஸோ ரெண்டு பேரும் இணைந்து இணையதீங்களே நமக்காக இந்த இறைவார்த்தையை உங்க ஸ்டைல்ல சொல்லுங்கப்பா.
ஆண்டவரால் எல்லாம் எதுவும் கிடையாதுப்பா. அந்த அண்ணன் மரியாதையுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் நிலைச்சிருக்கணும். அதான் நாங்கள் இந்த எங்கள் திருமண நாள் இந்த நாள் இந்த கோயில் வந்து மாதாவை
ஓ, இன்னைக்கு உங்களுக்கு திருமண நாளா? மாதா தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
மனிதரால இயலாதது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால தான் எல்லாமே இயலும். நான் ஒரு இந்துலேருந்து தான் இந்த கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு வந்து நான் இதுவரையிலும் எல்லாம் கேட்டது ஆண்டவர் எனக்கு எல்லாமே நன்மை தான் செய்திருக்கிறார்.
வாவ்,
இனிமேலும் நான் அவருடைய சமூகத்தில் தான் இருப்பேன். எனக்கு கல்யாணம் ஆகி 46 வருஷம் ஆகுது. அவர் கொடுத்த இரக்கத்தினால தான் நாங்கள் இதுவரையிலும் நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம் ரெண்டு பேரும்.
சூப்பர்மா, சூப்பர்மா, ரொம்ப மகிழ்ச்சி. ஜார்ஜ் அப்பா வந்து சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுக்காக இனி இது எங்களுக்காக இன்றைக்கான இறைவார்த்தையை சொல்லுங்க.
மனிதனால் இயலாதவற்றை கடவுளால் செய்ய முடியும்.
சூப்பர். முடியும்னு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்களா? அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான வார்த்தையை நீங்க உணர்றீங்க?
வாழ்க்கையில் நான் நிறையா கடவுளுடைய இதையை அனுபவிச்சிருக்கேன்.
அனுபவிச்சதன் வெளிப்பாடா நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
எஸ், உண்மைதான்.
ரொம்ப அது பெரிய சாட்சி எங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. நன்றி, நன்றி, நன்றி. அம்மா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
பேருமா?
பேர் மெர்சி என் பேர், அவர் பேர் ஜான்.
மெர்சி அம்மா. அவர் பேரு, அப்பா பேர் ஜான்.
ஜான் இது ரெண்டும் என்னுடைய பேர பிள்ளைங்க.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி.
இன்னைக்கு எங்களுடைய 41வது வெட்டிங் டே. இன்னைக்கு ஒரு வெட்டிங் டே.
வாவ், சூப்பர். 41வது வெட்டிங் திருமண நாள்.
மாதா இப்போ பார்க்குறதுக்காக வந்தோம் நாங்கள் போகிறதுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. மாதா தொலைக்காட்சியின் சார்பாக உங்களுக்கு 41வது திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you. மனிதனால் ஆகாதது கடவுளால் இயலும்.
கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில வந்து நடக்கும்.
கண்டிப்பா அது எங்க வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு, சொல்ல முடியாது. ஒரு புக்கே போடலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
சூப்பர். கண்டிப்பா எல்லார் வாழ்க்கையிலும் நிறைய நடந்திருக்கும். எங்களுக்காக நீங்க சொன்னதுக்காக ரொம்ப நன்றிமா.
கண்டிப்பா.
என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறை வார்த்தையை நம்முடைய இனிய இதயங்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படின்னு நான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறை வார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.